வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. ஸ்கூடாயில் எஸ்.பி.எம் இலவச கல்வி பயிலரங்கு. ஸ்கூடாயில் எஸ்.பி.எம் இலவச கல்வி பயிலரங்கு ஜொகூர் மஇகா இஸ்கந்தர் புத்ரி தொகுதி ஏற்பாட்டில் இவ்வாண்டு இறுதியில் எஸ்.பி.எம் தேர்வை எழுதவிருக்கும் இந்திய மாணவர்களுக்காக இலவச கல்வி பயிலரங்கு ஸ்கூடாய் பல்நோக்கு மண்டபத்தில் மிக சிறப்பாக நடந்தேறியது. ஸ்கூடாய் வட்டாரத்தில் இயங்கும் 25 இடைநிலை பள்ளிகளிலிருந்து 300 மாணவர்கள் பங்கு கொண்ட இப்பயிலரங்கில் கணக்கு, மலாய், வரலாற்று பாடங்களுக்கு திறன் கொண்ட ஆசிரியர்களால் விளக்கமளிக்கப்பட்டது. இப்பயிலரங்கு காலை மணி 8க்கு தொடங்கி மாலை 5 மணிக்கு நிறைவடைந்தது. தொகுதி தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இப்பயிலரங்கு ஜொகூர் மாநில கல்வி இலாக்கா தமிழ் மொழி உதவி இயக்குநர் திரு பிரகாச சுந்தரம் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உற்சாகமளித்தார். எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் பொறுப்பாளர் திரு வினோத் உயர்கல்வி வாய்ப்புகளை எடுத்துரைத்தார். அத்தோடு சிரமன் டேஃப் கல்லூரியில் வழங்கப்படும் திறன் கல்வி தேவிற் குறித்து டத்து இப்ராஹிம் விளக்கினார். மஇகா தேசிய உதவி தலைவர் மதிப்புமிகு டத்து அசோஜன் இப்பயிலரங்கினை அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைத்தார். இந்திய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி அரசு வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வலியுறுத்தினார்.
இஸ்கந்தா புத்திரியில் இடம்பெற்றிருக்கும் இடைநிலை பள்ளிகளில் எஸ்பிஎம் படிக்கும் மாணவர்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த எஜுகேஷனை பற்றி உங்ககிட்ட காலையிலேருந்து ஆசிரியர்கள் பேசியிருப்பாங்க. சற்று முன்னர் துடிப்புமிக்க குரலோடு டத்து இப்ராஹிம் சார் பேசுனதை நான் கேட்டேன், வினோத் பேசியிருப்பார், எல்லாரும் பேசியிருப்பாங்க. ஒரு விஷயத்தை தயவு செய்து இங்கே இருக்கும் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது இலவசம். அதனால தான் நமக்கு சில வாட்டி ஃப்ரீயாக கொடுத்தா அந்த வேல்யூ தெரியாது. ஏன்னா சங்கரபாண்டியனுக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, இங்கே முன்னுக்கு உட்காந்துற கிளைத்தலைவருக்கெல்லாம் வேறு வேலை வெட்டி இல்லை, சும்மா ஏதோ நிகழ்ச்சின்னு உங்களை கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சி செய்கிறாங்க. அப்படியா? அப்படியா? இல்லை. ஒரு உயரிய மனப்பான்மையோடு நம்ம இனத்தை சேர்ந்த இனம், நம்முடைய இனத்தின் எதிர்கால சந்ததியினர் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக்கணும், சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும் அப்படின்னு தான் சொன்னேன். டாக்டர் இப்ராஹிம் சார் சொன்ன கருத்தை ஒட்டி சிறப்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது நீ எஜுகேஷனில் எக்ஸலண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. யார் எக்ஸலண்டாக இருக்கீங்களோ, டாக்டர் ஆகுங்க, ஃபார்மசிஸ்ட் ஆகுங்க, டென்டிஸ்ட்ரி ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, கோலை பூத்தே வேலையை செய்யுங்க. ஆனால் நம்மளுடைய நோக்கம் இன்றைய நிகழ்வின் என்னை பொறுத்தவரையில் முக்கியமான விஷயம், யார் யாரெல்லாம் மைண்டில் செட் பண்ணிட்டீங்க, முடிச்சிடா இதோட எஸ்பிஎம்மோட இந்த பள்ளிக்கூட வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு எங்கேயாச்சும் வேலையில் போய் சேருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க தயவு செய்து கவனிங்க. நான் எப்பயுமே எல்லா இடத்துலையும் அந்த விஷயத்தை சொல்லுவேன். Very simple, very simple. Let's say உனக்கு எழுத படிக்க வரல, வாசிக்கிறதுக்கு வரல, எஸ்பிஎம் வரைக்கும் வந்துட்டேன். ஏன்னா நமக்கு இப்போ பிஎம்ஆர் இல்லை, பிஎம்ஆர்ல முந்தி தாப்பீஸ் பண்ணிடுவாங்க, பிஎம்ஆர் இல்லை. ஸோ நீ நல்லா படிக்கிறியோ நல்லா படிக்கிறியோ எஸ்பிஎம் வரைக்கும் வந்துடணும்.
மேலும் மாணவர்கள் எதிர்கால நல்வாழ்விற்காக தீவெட் எனப்படும் திறன் கல்வியை பயில முன்னுரிமை வழங்க வேண்டும் எனவும் ஜத்வா சுஜன் கேட்டுக்கொண்டார். காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை தேநீர் என 3 வேளையும் உணவளித்ததுடன் தரமிக்க கல்வி பயிலரங்கினை வெற்றிகரமாக நடத்தி மாணவர் நலம் போற்றிய மஇகா இஸ்கந்தர் புத்ரி தொகுதிக்கு பெற்றோர்கள் புகழ் மாலை சூட்டினர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.